அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்கள் Qadhiriyatv-க்கு சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிமார்களே ஜக்காத்து செய்யுங்கள். சதக்கா என்னும் காரியம் இருப்பதை எண்ணி பாருங்கள். தாலா மாமி சாச்சா பெரியத்த குடும்பத்தை பாருங்கள். கல்யாணமாகாத கன்னி பெண்களின் கதையை கேளுங்கள். ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிமார்களே ஜக்காத்து செய்யுங்கள். சதக்கா என்னும் காரியம் இருப்பதை எண்ணி பாருங்கள். அக்கா மகளாய சபீவி 26 வயசு. அந்த அப்பாவி பொண்ணு ஆளாகிய ஈரேழும் ஆச்சு, வருஷ ஈரேழும் ஆச்சு. ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிமார்களை காத்து செய்யுங்கள். சதக்கா என்னும் காரியம் இருப்பதை எண்ணி பாருங்கள். அன்னாரின் பொண்ணு அமிதா பீவிக்கு 36 வயசு. அல்லாஹ் அவளிய நம்பிக்கை எல்லாம் காத்தாடு போயாச்சு. தங்கச்சி பெத்த தங்க கம்பியா தாயிராபானு. அந்த தங்கைக்கு பிறந்த தங்கச்சி மகள்தான் தௌலத்து பானு. தாயோடு பிறந்த சிற்றனை மகள்தான் ரஹமத்து பீவி. இவங்க எல்லோருமே பணம் இல்லாததாலே வீட்டில் குமரா இருக்கிறார்கள். இவங்க எல்லோருமே பணம் இல்லாததாலே குமரா இருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிமார்களை காத்து செய்யுங்கள். சதக்கா என்னும் காரியம் இருப்பதை எண்ணி பாருங்கள். கோடான கோடி ஆசையை சுமக்கும் கொலுசன் பீவியா விஷத்தை குடிச்சு சாகாமை சாகும் குடிசை வாழும் பேபி. காணாம போய் கவலைய வளர்த்தால் கயிறு சாபாவி. இவங்க எல்லோருமே பணம் இல்லாததாலே வீட்டில் குமராயிருக்கிறார்கள். ஹஜ்ஜுக்கு போற ஹாஜிமார்களை காத்து செய்யுங்கள். சதக்கா என்னும் காரியம் இருப்ப.
அதை எண்ணி பாருங்கள். என்றோ ஒரு நாள் கல்யாணமாகும் என்று எண்ணி எண்ணி உருகும் அந்த எளியோரின் வாழ்வில் கல்யாணம் செய்து வைக்கின்றவர் யாரோ? இறைவனுக்காக 70 பள்ளியை கட்டியவராகும் எங்கள் இறுதி தூதர் முகம்மது நபியின் அருள்மொழி வாக்காகும். கப்பலேறிய காபத்துல்லா காண போகும் முன்னே ஏழையின் கன்னி பெண்களை நிறைவேற்றி வைப்பதே நன்மை. போற ஹாஜிமார்களே, ஜக்காத்து செய்யுங்கள். சதக்கா என்னும் காரியம் இருப்பதை எண்ணி பாருங்கள். காலா மாமி சாச்சா பெரியத்த குடும்பத்தை பாருங்கள். கல்யாணமாகாத கன்னி பெண்கள் கதையை கேளுங்கள்.
போடுங்க.
இந்த கதையை கேளுங்கள்.
கொடுங்க. போதும் போதும், முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். கொடுங்க கொடுங்க. முடிஞ்சில்ல? ரைட்டு, அதை கொடுத்துருங்க. Right, okay.
இது வந்து இஸ்லாமிய பெண்களுக்கு.
Okay okay.
இதை போட்டு காட்டுவாங்க.
ஆ.